விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். உலகிலே முஸ்லிம்கள் கொடுமைப்படுத்தப்பட்ட தேசங்களில், நாடுகளில், நிலப்பரப்புகளில் மிக முக்கியமான ஒரு பகுதிதான் ஆசியாவினுடைய பௌத்த நாடுகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற மியன்மார். இந்த மியன்மாருக்கு இன்று மிகப்பெரிய ஒரு சோதனை, சோதனை என்பதை விட வேதனை, வேதனை என்பதை விட காலத்தின் ஒரு தீர்ப்பு என்று கூட சொல்லலாம். இரண்டு நிலநடுக்கங்களை அந்த மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய நிலநடுக்கங்கள் மிக நீண்ட காலத்திற்கு பிறகு அவர்களை உலுக்கி எடுத்திருக்கின்றன. குறிப்பாக இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை சுமாராகத்தான் சொல்லப்படுகின்றது தவிர உறுதியாக இதுவரை கூறப்படவில்லை. அன்னளவாக கருதப்படுகின்ற இடத்து நூறு பேருக்கும் மேற்பட்டவர்கள் இதுவரை கொலையுண்டிருக்கிறார்கள் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் கட்டிட இடிபாடுகளுக்குள் இன்னும் பலர் சிக்கி இருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. ஆகவே மொத்தமாக இதுவரை எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்பது தொடர்பில் உத்தியோகபூர்வ தகவல்கள் இல்லை. விரிவான தகவல்களை முழுமையாக பாருங்கள். அதாவது இதன் படிப்பினைகள் மிக முக்கியமானது. அதாவது இந்த பூமி அனர் பூமி அதிர்ச்சியிலே அல்லது நிலநடுக்கத்திலே உணரப்பட்ட இடங்களில் மிக முக்கியமானது ஒன்று, முஸ்லிம்களுக்கு எதிராக அநீதிகள் இழைக்கக்கூடிய இழைக்கப்பட்ட முஸ்லிம்களை அகதிகளாக்கிய ஒரு நிலப்பகுதி. அடுத்து அதில் பாதிப்புற்றது உலகில் விபச்சாரம் அதிகமாக வீதியிலே நடைபெறுகின்ற ஒரு இடம். இந்த அதே போல இன்னும் பல அக்கிரமங்கள் நடந்திருக்கின்ற மற்றும் ஒரு நிலப்பகுதி. சரி, முதலில் தகவல்களை பார்த்துவிட்டு வரலாற்றுக்கு வருவோம். ஏழு தசம் ஏழு மேக்னிடியூட் அளவிலே முதல் நிலநடுக்கம் புவி அதிர்வு பதிவாகி இருந்தது. அமெரிக்காவினுடைய யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஜியாலஜிக்கல் சர்வே என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய யூஎஸ்ஜிஎஸ் அமைப்பினுடைய தரவுகளின் பிரகாரம் பார்க்கின்ற போது அந்த அளவு தான் இருந்தது. குறிப்பாக மேற்கு நகரமான சகாய் நகரத்திலிருந்து, வடமேற்கு நகரத்திலிருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர்கள், அதாவது பத்து மைல் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்திலே இந்த நிலநடுக்கம் நிலை கொண்டிருந்தது என்று தெரிவிக்கப்படுகிறது. இதனுடைய அதிர்வலைகள் தென்கிழக்கே இருக்கக்கூடிய சீனா மற்றும் தாய்லாந்து ஆகியவற்றினுடைய பல பகுதிகளிலும் உணரக்கூடியதாக இருந்தது. இன்னும் சில சர்வதேச செய்திகள் தெரிவித்திருந்தன, வியட்நாமின் பல பகுதிகளிலும் இதனை உணர்ந்தார்கள், அதே போல பாங்காக்கிலும் இதனை உணர்ந்தார்கள் என்று. இந்த நிலையிலே எண்பத்து ஒரு கட்டிட தொழிலாளர்கள் முடிவுறாத கட்டிடத்தினுள் இடிபாடுகள் ஏற்பட்ட நிலையில் அதில் சிக்கிக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தாய்லாந்தினுடைய பிரதி பிரதமர் இதனை தெரிவித்திருக்கிறார். அதாவது பாங்காக்கிலிருந்து சில தொலைவுகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் இது பெரும்பாலும் தாய்லாந்துக்கு சொந்தமான நிலப்பகுதிகள் வருகிறது என்று சொல்கிறார்கள். குறிப்பாக மண்டலாய் பகுதியிலே இருக்கக்கூடிய, அதாவது மியன்மாரினுடைய மிகப்பெரிய இரண்டாவது நகர், அங்கே இருக்கக்கூடிய ஒரு மீட்பாளர் ஒருவர், அதாவது மீட்பு பணியாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார், இது அதிகரித்த உயிரிழப்புகளை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது, இன்னும் அதிகரிக்கலாம், அதிகரிக்கின்ற வாய்ப்புகள் இருக்கின்றன என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அது அவ்வாறு இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த எண்ணிக்கையில் அதிகம் மாற்றங்கள் ஏற்படலாம், அது வேறு விடயம். ஆனால் இது இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் ஆறு பிராந்தியங்களுக்கு மியன்மாரினுடைய இராணுவ ஆட்சியாளர்கள் இப்போது அவசர கால நிலையை பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள். தலைநகரம் நைபியாதவ் உள்ளிட்ட இன்னும் பல பகுதிகளில் இந்த அமுல் வந்திருக்கிறது. குறிப்பாக பல வீதிகள் சேதமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக மந்தலாயினுடைய அருகில் இரண்டாவது நிலநடுக்கம் பதிவாகி இருக்கிறது. அது ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. இதை பார்த்தீர்கள் என்றால் இதுதான் இரண்டாவது நில அதிர்வு என்று ஏற்பட்டது. முதலாவது அதிர்வு ஏற்பட்டு சுமார் பன்னிரண்டு மணத்தி பன்னிரண்டு நிமிடங்களுக்கு பிறகு இந்த நில அதிர்வு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதை பொறுத்தளவில் மேக்னிடியூட் அலகிலே ஆறு தசம் நான்கு அதிர்வு அலைகளை பதிவிட்டிருந்தது. பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலே, அதாவது சகாயிங் நகரத்திலிருந்து பதினொன்று தசம் ஒரு மைல் தூரத்திலே இது நிலை கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த தகவல்கள் தான் எங்களுக்கு உங்களுக்கு கூறுவதாக இருந்தால் இன்றைய நில நடு நடுக்கங்களோடு இணைந்து பார்க்கின்ற போது எங்களால் குறி குறிப்பிடக்கூடிய செய்திகளுக்கு மிக முக்கியமான விடயங்கள். இதில் பாதிப்புகளை உணர்ந்த நாடுகள் என்று வருகின்ற போது இதனுடைய அதிர்வலைகளினுடைய தாக்கம் வியட்நாம், தாய்லாந்து, அதே போல சீனா ஆகிய நாடுகளிலும் இந்தியாவின் சில பகுதிகளிலும் உணரப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. சரி, விடயத்திற்கு வருவோம். அடிக்கடி கேள்வியுற்ற ஒரு வார்த்தை தான் ரோஹிங்யா அகதிகள் என்பது. இந்த ரோஹிங்யா அகதிகள் எப்படி வதைகளை அனுபவித்தார்கள் என்பதற்கு சிறந்த உதாரணம் இலங்கையில் கூட ரோஹிங்யா அகதிகள் வந்து தஞ்சம் அடைந்திருந்தார்கள். இனப்படுகொலை என்றுதான் சொல்ல வேண்டும். காசாவில் இஸ்ரேல் செய்வதையும் விட அல்லது அதற்கு ஒப்பான சற்றேனும் குறையாது ஒரு இனச்சுத்திகரிப்பு என்றால் அது ரோஹிங்யா அகதிகளினுடைய அந்த வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற போது எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மியன்மாரினுடைய முன்னாள் தலைவி ஆங் சான் சூக்கியாக இருக்கலாம், தற்போதைய இராணுவ தலைமைகளாக இருக்கலாம், அங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பௌத்தர்களினுடைய தர்ம வழி கோட்பாட்டை கடைபிடிக்கிறோம் என்று கூறுகின்ற ஒரு நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் முஸ்லிம்களை மிக கேவலமாக வேறறுத்த சம்பவங்கள் எண்ணற்றவை பதிவாகி இருந்தன. அந்தளவு அங்கே இருக்கக்கூடிய ரோஹிங்யா மக்கள் மிகப்பெரிய சொல்லோனா துன்பங்களை அனுபவித்தவர்கள், இன்னும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், முகாம்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தாய்லாந்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அங்கு விபச்சாரம் அதிக அளவிலே வீதியுலா வருகின்ற இடங்களிலே உலகிலே மிகப்பெரிய ஒரு விடயம். அதையும் தாண்டி வியட்நாம், தாய்லாந்து, சீனா ஆகிய பகுதிகளில் இது உணரப்படுகின்றமைக்கு இதில் ஒரு சில விடயங்களை எங்களுக்கு மேலோட்டமாக பார்க்கின்ற போது புரியாவிட்டாலும் சில விடயங்களோடு இணைத்து பார்க்கின்ற போது இந்த செய்தியில் ஒரு மிக முக்கியமான படிப்பினை இருக்கிறது. அதுதான் மெய் வருத்த கூலி தரும் என்று சொல்வார்கள். அதே போலத்தான் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்றும் சொல்வார்கள்.
அதே போல தான் விதைத்ததை ஒரு காலத்தில் அறுவடை செய்ய வேண்டியும் வரும் என்றும் சொல்வார்கள். மியன்மார் இப்போது அந்த நிலையை எதிர்பாராத நேரத்தில் அவர்கள் எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அங்கு முஸ்லிம்கள் லட்சக்கணக்கிலே கண்ணீர் வடிக்கின்ற போது, கொலையுறுகிற போது, யாருமே பேசுவதற்கு முன்வராத போது, பேசினாலும் எதுவுமே பலனற்றது என்கின்ற நிலை இருந்த போது அந்த மக்கள் தனியே போராடினார்கள். இறைவன் அவர்களை செவியுற்றான். ஆனால் அதற்கான தகுந்த நேரத்தில் அவன் இப்போது பிடித்து கொண்டிருக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மக்களினுடைய வாழ்க்கை என்பது மிக முக்கியமானது. அதற்குரிய உத்தரவாதம் இறைவன் வசம் மட்டுமே உள்ளது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் சின்னஞ்சிறு பாலகர்கள் முதல் வயதான பாட்டிமார், பாட்டன்மார், இத்தனை பெரியவர்களையும் விட்டு வைக்காமல் கொன்றொழித்த ஒரு இனப்படுகொலைக்கு சொந்தக்காரரான அந்த பூமிக்கு இறைவன் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறான் என்றுதான் கருத வேண்டும். அத்தோடு விபச்சாரம் வீதிக்கு வந்துவிட்டால் மரண மறுமையினுடைய அடையாளத்தை எதிர்பாருங்கள் என்று ஏற்கனவே எங்களுக்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. விபச்சாரம் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் நிலநடுக்கங்களை நாங்கள் உணர்கிறோம். அதனை கேலியாக எடுப்பவர்கள் நம் மத்தியில் இருக்கலாம். ஆனால் படிப்பினைகள் என்பது வாழ்க்கையினுடைய சில சொல்லித்தரப்பட்ட எதிர்வு கூறல்களோடு சம்பந்தப்படுகின்ற போது அது உண்மைதானா என்று யோசிக்கக்கூடிய மனநிலையில் இருக்கின்ற ஒருவருக்கு இதனுடைய படிப்பினைகளை தேவையான விதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அதுதான் உண்மையினுடைய தெளிவாகவும் இருக்க போகிறது. வாழ்க்கையினுடைய எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா இடத்திலும் இஸ்லாத்தினுடைய போதனைகள் ஏன் தேவைப்படுகிறது என்பதற்கு இது போன்ற சமகால நிகழ்வுகள் இடம்பெறுகின்ற போது எங்களால் இணைத்து பார்க்கக்கூடிய தருணம் வருகின்ற போது அந்த எதிர்வு கூறல்கள் உலகிலே எதிர்வு கூறுவதற்கு தகுதியும் அதற்கான வல்லமையையும் இறைவன் இறுதியாக கொடுத்தது இறைவனின் தூதர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான். அவர்களுக்கு பிறகு இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கப் போகாது என்ற எதிர்வு கூறலுக்கான சக்தி எவருக்கும் கொடுக்கப்படவில்லை. இறைவனினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் கூறுபவர்களாக தீர்க்கதரிசியாகவும் இருந்தார்கள். ஆகவே அவர்களினுடைய தீர்க்க தரிசனத்தில் கூறப்பட்ட பல விடயங்கள் இன்று உண்மையாக உருவெடுத்துள்ளது. அதில் இந்த பூகம்பத்தினுடைய பாதிப்புகளை நாங்கள் இந்த இடத்தில் ஏன் தாய்லாந்தோடு சம்பந்தப்படுத்துகிறோம் என்றால், தாய்லாந்து உலகினுடைய விபச்சாரம் அதிகம் இடம்பெறக்கூடிய ஒரு நாடு. சுற்றுலா பயணிகள் வருவதே அங்கு அதற்காகத்தான். அதற்கென்று வேறொரு வீதியே இருக்கிறது, ஒரு பகுதியே இருக்கிறது. அத்தோடு தாய்லாந்தினுடைய உல்லாச பயணத்தினுடைய அந்த உல்லாச பிரயாணத்துறையினுடைய மிக அதிகமான வருமானம் ஈட்டப்படுவது அதனால் மட்டுமல்லாமல் தாய்லாந்து சுற்றுலாத்துறையினுடைய ஒரு பகுதியாக அதனை வைத்திருக்கிறது, அங்கீகரிக்கப்பட்டு அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆகவே அதனை ஒரு வியாபாரமாக வர்த்தகமாக கருதுகிறார்கள். அதற்கு தேவையான தரகர்கள், அதற்கு தேவையான பயன்படுத்தப்படக்கூடியவர்கள் மற்றும் பயன்படுபவர்கள் வீதிகளில் தான் வைத்து பேரம் பேசப்படுகிறார்கள். ஆகவே அதற்கான தெரிவுகள் அங்குதான் இடம்பெறுகின்றன. இவை அனைத்தையும் வைத்து பார்க்கின்ற போது எங்களால் ஒன்றை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது, மறுமை நெருங்கிவிட்டது அன்பர்களே. புனித ரமதானினுடைய நற்கிருபைகளும் நட்பாக்கியங்களும் நம் அனைவருக்கும் இறைவன் கிடைத்தருளச் செய்வானாக. மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.